அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பனிரெண்டு நாட்களில் நமது மிகப்பெரிய தேவையை கூட நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்ச பெரிய தேவைகளை கூட நமக்கு உடனடியாக கபூலாக்கி தரும், அதிசயங்களை ஏற்படுத்தும்னு தான் சொல்லணும். இது என்னோட வாழ்க்கையில் இனி கிடையாது அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்த ஒரு விஷயத்தை கூட உங்ககிட்ட கொண்டு வரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து நீங்கள் நியத்து வச்சு பன்னிரெண்டு இரவுகள் இஷாவுக்கு பிறகு இந்த திக்ரை ஆயிரத்தி இருநூறு முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. பெரிய தேவைகளை கூட இது அசால்ட்டாக உங்களுக்கு நடத்தி தரும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, ஒருவன் இஷாவுக்கு பின் யா பதி அல் அஜாயிபி பில் கைரி யா பதிய என்று ஆயிரத்தி இருநூறு தடவை பன்னிரெண்டு நாட்கள் தொடர்ந்து ஓதினால் எந்த நோக்கத்திற்காக அவன் இதை ஓதினானோ அந்த நோக்கம் அவன் ஓதி முடிப்பதற்குள் நிறைவேறும். இது அனுபவபூர்வமான ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு பெரிய தேவை, பெரிய ஒரு காரியம் நடக்கணும், வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு பெரிய தேவை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் பன்னெண்டு நாட்கள் இஷாவுக்கு பிறகு ஆயிரத்தி இருநூறு முறை யா பதி அல் அஜாயிபி யா பதிய, அதாவது அற்புதங்களை சிறப்பாக படைக்கக்கூடியவனே. யா பதி அப்படின்னா படைக்கக்கூடியவனே. எனவே இந்த சிறந்த அல்லாஹினுடைய பெயரை கொண்ட இந்த திக்கரை நீங்கள் பன்னிரெண்டு நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். பெரிய தேவைக்காக மட்டும் நீங்கள் நியத்து வைங்க. ஏன்னா சின்ன சின்ன தேவைகளுக்கு நிறைய அமல்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும், அதை நம்ம செய்யலாம். ஆனால் இது பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் இஷாவுக்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பன்னெண்டு நாள் செஞ்சுட்டு வாங்க. பன்னெண்டு நாள் முடியறதுக்குள்ளேயுமே நம்மளோட பெரிய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். நீங்கள் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற காரியத்துக்காக மட்டும் நீங்கள் இதை நியத்து வைங்க. இது உங்களுக்கு அசால்ட்டாக உங்களுக்கு நடத்தி தரும். இந்த அமலை நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, நாங்களும் அவசர தேவையில் இருக்கோம், ஆனால் பீரியட்ஸ் டைமாக இருக்குது, நாங்கள் எந்த மாதிரி அமல்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த அமல் எல்லோருக்குமே பொருத்தமான அமல், தாராளமாக எல்லோருமே இதை செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு தான் நீங்கள் இதை செய்யணும். ஒரே இருப்பில் தான் செய்யணும், யார்கிட்டையும் பேசக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் ஓதி முடிக்கிற வரைக்கும் வேறு எந்த சிந்தனைக்கும் நீங்கள் போகாதீங்க. யார்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசிடாதீங்க. இந்த அமலை முடிச்சுட்டு தான் நீங்கள் பேசணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் நம்பிக்கையோட பெரிய தேவைக்காக நீங்கள் நியத்து வைங்க.
எனக்கு இந்த வேலை கிடைச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், எனக்கு இந்த திருமணம் நடந்தால் தான் நான் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு இன்றைக்கு இந்த காரியம் நடந்தால் தான் எனக்கு சிறப்பாக இருக்கும், இன்னும் எனக்கு இந்த பிரச்சனை தீந்தாதான் நான் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு இந்த கடன்கள் நீங்கினா தான் நான் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு இந்த நோய் தீந்தாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய தேவைக்கு நீங்கள் நிய்யத்து வைங்க. கண்டிப்பாக இது கடன் பிரச்சனைக்காக நீங்கள் நிய்யத்து வைங்க. உங்களோட பிரச்சனையை அல்லாஹ் பன்னெண்டு நாட்களுக்குள்ளே லேசாக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பெரிய தேவையை நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்வோமாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.